அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியானது பிறக்க இருக்கிறது. அதாவது ஆனி மாதத்தினுடைய 7ஆம் தேதி அன்று நிறைந்த வெள்ளிக்கிழமை என்று பௌர்ணமியானது வந்து பிறக்குதுங்க. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம ஒரு தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அது எந்த பொருளை கொண்டு வந்து செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், அது எந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உகந்தது, இந்த 4 ராசிக்காரர்கள் இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய வேண்டும். எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த தகவலில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு என்ன, எதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளை வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு, இந்த குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 ராசிக்காரர்கள் ஏன் அந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறாங்க, அதனால் அவர்களுக்கு என்ன ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். இதில் உங்களுடைய ராசியும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். பொதுவாகவே ஒரு மாதம் பிறந்தது அப்படின்னா அந்த மாதம் பிறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளுமானது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வந்து காணப்படும். அப்படி ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு வந்து சேர்ந்திருக்கு. நிறைந்த ஒரு வெள்ளிக்கிழமையோடு இந்த பௌர்ணமி பிறந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த பௌர்ணமி நாளில் சந்திரனுடைய ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் வந்திருக்காங்க. அந்த ஒரு ராசி நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடக ராசி ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அடங்கியிருக்காங்க. இந்த ஒரு 4 ராசிக்காரர்களும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து பெற போகிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு கிரக மாற்றங்களும் கிரக அமைப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த 4 ராசிக்காரர்களும் தான் வந்து வராங்க. இந்த 4 ராசிக்காரர்களும் வரக்கூடிய இந்த ஜூன் 21ஆம் தேதி ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளை தவறவிடக்கூடாது. இதனை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தினா வந்து நமக்கு நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறத, இந்த ஒரு 4 ராசிக்காரர்களும் கண்டிப்பாக அந்த பௌர்ணமி நாளில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு வந்து செல்ல வேண்டும். இந்த ஒரு 4 ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா சிவ ஆலயங்களுக்கு செல்வதை காட்டிலுமே கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிவ ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அவர் சிவனுடைய அபிஷேகத்திற்கு வந்து தேவைப்படக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் குறிப்பாக பால் தயிரை கொண்டு நீங்கள் வாங்கி கொடுப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 4 ராசிக்காரர்கள் சிவ ஆலயத்திற்கு செல்லும் பொழுது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர் இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதனால இந்த அபிஷேக பொருட்களை கொண்டு சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீர்ந்து நமக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் எந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவபெருமான் வந்து குளிர்ச்சி அடைகின்றாரோ அதே அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த 4 ராசிக்காரர்களும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சிவ ஆலயத்திலே வந்து பார்த்திங்கன்னா தனி ஒரு சன்னதியானது சந்திரனுக்குனே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த ஒரு சன்னதிக்கு சென்று அந்த சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக 2 அகல் விளக்கில் பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபங்களை ஏற்ற வேண்டும். இப்படி சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நெய் தீபங்களை ஜோடியாக ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான ஒரு பலன்களை வந்து பெறலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சகல விதமான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதே போல் இந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு இன்னொரு தனி சிறப்புகளும் உண்டு. அது என்னன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வைத்து ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் வந்து செய்வதனால அதீத பலன்களை நீங்கள் பெறலாம். இந்த கல்லுப்பை வைத்து தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலம் அநேக அமோகமான பலன்களை நீங்கள் பெறலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வந்து தடைகள் ஏற்படுது. அதேபோல் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து புரிய மாட்டேங்குது, அறிவுத்திறன்கள் இல்லை, திருமண தடைகளானது வந்து ஏற்படுது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய வேலைகளில் தடைகளானது காணப்படுது, ஒரு நல்ல வேலைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை அந்த பௌர்ணமி நாளில் வந்து தவறாமல் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்களானது நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை பார்த்துட்டு செஞ்சுட்டு பலனடைஞ்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பௌர்ணமி நாளிலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களானது வந்து ஏற்படும்.
திருமண தடை, வேலைகளில் தடை, இந்த மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் தடை, இந்த மாதிரி மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து எல்லாமே முக்கிய ஒரு பகுதியில் இருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள்லாம் இருக்கோ அந்த ஒரு கஷ்டங்களை நினைத்து இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை உப்பை கொண்டு வந்து செய்யுங்கள். இந்த கல்லுப்பை கொண்டு எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 4 ராசிக்காரர்களும் அன்றைய தினத்தில் உங்களுடைய கைகளில் 2 கைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பை வந்து நிறைய வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தரையிலோ சேரிலோ வந்து பார்த்திங்கன்னா உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு அந்த உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை வந்து பார்த்திங்கன்னா மூடிக்கொண்டு, அதாவது உங்களுடைய விரல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லுப்பில் மேல் வந்து பார்த்திங்கன்னா பட வேண்டும். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிடமோ இல்லை ஒரு 15 நிமிடமோ பார்த்திங்கன்னா உங்களை ஒருமுகப்படுத்தி நிலையாக அமர்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன பெறப்போகின்றீர்களோ அந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வேலையில் இல்லை, நல்ல வேலைகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ வந்து பார்த்துமே திருமணம் ஆகலை, திருமண தடைகளானது வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, எனக்கு மிக விரைவிலே பார்த்திங்கன்னா எனக்கு திருமணங்கள் வந்து நடைபெற வேண்டும், எனக்கு பிடித்த மாதிரி ஒரு பெண் அமைய வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு கல்லுப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சு செய்ய வேண்டும். இந்த 4 ராசிக்காரர்களும் அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அந்த கல்லுப்பை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பக்கெட் தண்ணீரில் எடுத்து அந்த கல்லுப்பை உங்களுடைய இரு கைகளிலும் வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல, அதாவது செடிக்கடியில் நீங்கள் ஊற்றிடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா செடி இல்லை அப்படின்றவங்க கால்படாத இடங்களில் வந்து ஊற்றுவது மிகவும் நல்லது. மேலுமே இந்த பௌர்ணமி நாளில் வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் நிச்சயமாக அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய பூஜை அறையிலும் நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 2 அகல் விளக்கை வந்து ஜோடியாக வைத்து பசுநெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை வந்து பார்த்திங்கன்னா மனதார வந்து சொல்லி உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து செய்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரித்து கொண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை வந்து செய்யவும். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் வந்து செஞ்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்தை வந்து வழங்க வேண்டும். அதே போல் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து கூட அந்த நாளில் வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். இந்த அமாவாசை நாட்களில் மட்டும்தான் வந்து நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த பௌர்ணமி நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை நினைத்து வழிபாடுகளை வந்து செய்து அவர்களுடைய ஆசிகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அவர்களை நினைத்து வந்து வேண்டும் பொழுது நம்ம பெருசாக அந்த அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே செய்யணுன்றது கிடையாதுங்க. 2 வாழைப்பழங்களை வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அப்படி இல்லையா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வணங்கிவிட்டு காகத்திற்கு எள் சாதங்களை வந்து வைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.